கேங் டிஆர் கும்பல் தொடர்பில் 18 பேர் சோஸ்மா சட்டத்தின் கீழ் தடுத்து வைப்பு. எதிர்த்து நீதிமன்றம் செல்லும் குடும்பத்தார். ஆசிரியர் வனிதாவின் பள்ளி மாணவர்களுக்கான விஎன் சிறுகதை புத்தகம் நவம்பர் 23ஆம் தேதி வெளியீடு. தாசே கிலுகோரில் மதுபோதையில் சண்டையிட்ட ஆடவரின் கண்ணை தோண்டி எடுத்த வெளிநாட்டு ஆடவன். 30 ஆண்டுகளில் இரு மடங்காக அதிகரிப்பு. உலகம் முழுவதும் 800 மில்லியன் பேர் நீரிழிவு நோயால் பாதிப்பு. பதின்ம வயதினரிடையே ஏற்படுகின்ற சவால்களை கருவாக கொண்டு ஆசிரியர் வனிதா ராமகிருஷ்ணன் எழுத்தில் மலர்ந்துள்ளது வியன் சிறுகதை புத்தகம். ஆங்கிலம், தமிழ் என இரு மொழிகளில் இவரின் சுய படைப்பால் உருவாக்கம் கண்ட இப்புத்தகம் 14 சிறு கதைகளை உள்ளடக்கியுள்ளது. பள்ளி முதல் கல்லூரி வரை பதின்ம வயதினர் எதிர்நோக்கும் சவால்களை சிறு கதைகளாக எழுதப்பட்டுள்ளதாக கூறினார் 22 ஆண்டுகள் ஆசிரியர் துறையில் அனுபவம் கொண்டவரான வனிதா.
இந்த புத்தகத்தை எழுதுறதுக்கு முக்கிய காரணமாக இருந்தது என்னுடைய மகன்கள், என் பிள்ளைகள்னு சொல்லி நான் கூப்பிட்றேன் என்னோடய மாணவர்கள். அவங்க சொல்கிற கதைகள், அனுபவங்களை சார்ந்து தான் இந்த புத்தகத்தை எழுதியிருக்கோம். பள்ளியிலும் சரி, வீடுகளில் சரி, அல்லது கல்லூரி ஆரம்ப காலத்தில் உள்ள சவால்கள், இந்த மாதிரி விஷயங்களை அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்டது. ஒரு கதை வந்துட்டு கல்வி சரியாக முடிக்காத நிலையில் அவர் வந்துட்டு வேலை தேடி, ஜாப் ஸ்கேம், வேலை தேடி வேறு இடங்களுக்கு போகும்போது அங்கே எதிர்நோக்கிற பிரச்சனைகள், பசிக்கால் லாஜாக், நம்ம நாட்டில் நடக்கிற நிறைய இளைஞர்கள் சார்ந்த சிக்கல்களை அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்டிருக்கு. இந்த புத்தகத்தின் கதைகள் 14 கதைகள் இருக்குது. இந்த 14 கதைகளும் வந்து தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் நானே மாணவர்களுக்கு ஏற்ப நானே எழுதி வெளியீடு செய்கிறேன்.
அகன்ற உலகில் இளையோர்கள் பல சிக்கல்களை எதிர்நோக்கினாலும் பல வாய்ப்புகளும் அவர்களை சுற்றி இருக்கவே செய்கிறது. அதனை முறையாக கண்டறிந்து பயன்படுத்திக் கொள்வது இளையோரின் புத்தி கூர்மையே என்பதை உணர்த்தவே பாரதியின் வரிகளிலிருந்து வியன் என்ற சொல்லை தனது புத்தகத்திற்கு பெயராகச் சூட்டியதாக இவர் கூறுகிறார்.
வியன் என்பது பாரதியார் பாடலிருந்து வந்த ஒரு வரி, சொல். அதன பொருள் என்னன்னு சொன்னால், வியன் என்பது அகன்ற உலகம். அதாவது இந்த அகன்ற உலகத்தில் வாய்ப்புகள் அவ்வளவு கொட்டி கிடக்கு. நாம் என்ன செய்கிறோம், குறிப்பாக இளைஞர்கள் இந்த வாய்ப்புகளை பார்க்காம அந்த குறுகிய உலகத்துக்குள்ளே, குறுகிய வட்டத்துக்குள்ளேயே அவங்களோட வாழ்க்கையை பார்த்துக்கிட்டு இவ்வளவு தான், இதை நம்ம எப்படி எதிர்நோக்க போகிறோம், இதில் எப்படி பயணிக்க போகிறோம் அப்படின்னு பல இடங்களில் அவங்க வருந்துற சூழல் இருக்குது. அதை வந்து அவங்களுக்கு படம் போட்டு காட்டி புரிய வைக்கணும்.
உலகம் வெளியே மிக அகன்ற உலகம் அவங்களுக்காக காத்திருக்கு அப்படின்றத குறிப்பதற்காக இந்த பெயர்.
சுமார் ஓராண்டு கால முயற்சியில் உருவாக்கம் கண்ட இப்புத்தகம் எதிர்வரும் நவம்பர் 23ஆம் தேதி அதிகாரப்பூர்வமாக பிரிக்ஃபீல்ட்ஸ் மலேசிய பார்வையற்றோர் சங்க மண்டபத்தில் வெளியீடு காண உள்ளது.
இந்த கதைகள் வந்து தயார் செய்த இந்த புத்தகத்தை வந்து முழுமையாக சிறப்பாக செய்வதற்கு ஓராண்டு காலம் பிடித்தது. இதில் சில கதைகள் நாளிதழ்களில் வந்திருக்கு, மலேசிய வானொலியில் வந்திருக்கு, லண்டன் தமிழ் வானொலியில் வந்திருக்கு. இப்போ வந்துட்டு மற்ற கதைகள், ஒரு சில கதைகள் வந்து புதிதாக இந்த புத்தகத்துக்காக எழுதியிருக்கு. வாசிப்பு ஒரு காரணம். ஏன்னா வாசித்தல் என்பது நம்மிடையே குறைந்து கொண்டு வர ஒரு விஷயம். மாணவர்களும் சரி பெரியவர்களும் சரி ரொம்ப குறைந்து கொண்டு வர ஒரு விஷயமா இருக்குது. ஸோ பள்ளி மாணவர்களிடையே, குறிப்பாக இளைஞர்களிடையே வாசிக்கும் எண்ணத்தை தூண்டணும் அப்படின்றது ஒரு நோக்கம். இன்னொன்று கதைகள், திருப்பம் மிகுந்த கதைகளை நம்ம கொடுக்கும்போது தொடர்ந்து வாசிக்கணுன்ற ஆர்வத்தை வந்து அவங்களுக்கு ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி இந்த கதைகளை எழுதியிருக்கிறேன். இந்த நூல் வெளியீட்டு விழா நவம்பர் 23ஆம் நாள் சனிக்கிழமை மாலை 4 மணிக்கு பிரிக்ஃபீல்ட்ஸ் பார்வையற்றோர் சங்க மண்டபத்தில் நடக்குது. இந்த நிகழ்ச்சிக்கு தமிழவேல் கோ சாரங்கபாணி, கல்வி அறவாரியத்தின் தலைவர், சைபர்ஜெயா பல்கலைக்கழகத்தின் விரிவுரையாளர், பணி ஓய்வு பெற்றுள்ள கமிஷனர் ஸ்ரீ தேவிகன் ஆறுமுகம் வந்து சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அதற்கு புத்தகத்தை அதிகாரப்பூர்வமாக வெளியீடு செய்கிறார்.
மாணவர்களிடையே வாசிக்கும் பழக்கத்தை ஊக்குவிக்கும் அதே வேளையில் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக எழுதப்பட்டுள்ள இச்சிறுகதை புத்தகத்தின் வெளியீட்டு விழாவில் அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு ஆசிரியர் வனிதா கேட்டுக்கொண்டார். பினாங்கு தாசே குளோகோரில் மதுபோதையில் நடந்த சண்டையில் வெளிநாட்டு ஆடவர் உள்ளூர் ஆடவரின் இடது கண் விழியை தோண்டி எடுத்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஜலான் ஆராவ் கூடாவில் உள்ள அடுக்குமாடி வீட்டில் நேற்று பிற்பகல் 2 மணி அளவில் இச்சம்பவம் நிகழ்ந்தது. மது போதையிலிருந்து 52 வயது ஆடவர் 28 வயது சந்தேக நபரை தொந்தரவு செய்துள்ளார். இதனால் மூண்ட சண்டையில் அந்த வெளிநாட்டு ஆடவர் தன் கைகளாலேயே போதையிலிருந்த நபரின் இடது கண் விழியை தோண்டி எடுத்து விட்டார். வலது கண்ணிலும் அவருக்கு காயம் ஏற்பட்டுள்ளது. கெப்பாலா பாத்தாஸ் மருத்துவமனையில் கவலைக்கிடமான நிலையில் அவர் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் சந்தேக நபரை போலீசார் சம்பவ இடத்தில் கைது செய்தனர். தகவல் கிடைத்து காயமடைந்த நபரை அழைத்துச் செல்வதற்காக வந்த மருத்துவ பணியாளர்கள் அந்நபர் விழுந்து கிடந்த இடத்துக்கருகே அவரின் கண்விழியை கண்டெடுத்தனர்.
இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நேத்தன்யாஹு வீட்டை குறிவைத்து 2 வெடிகுண்டுகள் வீசப்பட்டுள்ளன. சிசேரியா இல்லத்தில் உள்ள தோட்டத்தில் அவ்விரு குண்டுகளும் வந்து விழுந்ததை போலீஸ் உறுதிப்படுத்தியது. எனினும் அப்போது நேத்தன்யாகுவோ அவரின் குடும்பத்தினரோ வீட்டில் இல்லை. அத்தாக்குதலை கடுமையாக கருதுவதாக கூறிய பாதுகாப்பு படை உடனடி விசாரணைகளை தொடக்கியுள்ளது. நேத்தன்யாகு வீட்டை குறிவைத்து அண்மைய காலத்தில் நடத்தப்பட்டுள்ள இரண்டாவது தாக்குதல் இதுவாகும். அக்டோபரில் ஈரான் ஆதரவிலான ஹிஸ்புல்லா ராணுவம் அனுப்பியதாக கூறப்பட்ட ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டது. அது தம்மையும் தனது மனைவியையும் கொல்ல ஹிஸ்புல்லா மேற்கொள்ளும் முயற்சி என குற்றம் சாட்டியிருந்த நெத்தன்யாகு ஈரானின் பினாமிகளை எதிர்த்து தொடர்ந்து போர் புரிய போவதாக சூளுரைத்தார்.
Hai, salam sejahtera. Saya Sumati. Ni Encik Pachiapan, pemilik perniagaan Tanishka Tailoring. Kami mempunyai experience selama 27 tahun dalam bidang menjual pakaian dan menjahit pakaian. Ini semua pakaian tradisional orang India lah. Lepas kami mendengar pasal brief ini, kami pergi ke Bank Rakyat dekat kawasan Masai. Kami minta penerangan lah. Lepas saya dengar, saya lebih confident.
So dia orang beritahu dengan step by step. So dia orang ajar kita. Lepas tu saya submit borang. Tak berapa lama, bukan lama sangat. 10 hari permohonan saya diluluskan. Saya dapat pembiayaan daripada Bank Rakyat.
Profit rate dia sangat rendah. Untuk peniaga-peniaga kecil macam saya ni, lebih sesuai, lebih senang untuk memajukan I punya perniagaan. Saya perlukan brief ini.
Saya amat menghargai dan mengucapkan terima kasih kepada pegawai bank dan juga terutamanya YB Ramanan.
Bank Rakyat, bank pilihan anda.
Bank Rakyat, bank pilihan anda.
அணு ஆயுதங்களின் கட்டுப்பாட்டை AI எனும் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அதிநவீன தொழில்நுட்பத்திடம் ஒருபோதும் ஒப்படைக்க மாட்டோம் என அமெரிக்காவும் சீனாவும் இணக்கம் கண்டுள்ளன. பெரு லீமாவில் ஏபெக் மாநாட்டுக்கு வெளியே அமெரிக்க அதிபர் ஜோ பைடன், சீன அதிபர் ஜி ஜின்பிங் இருவருக்கும் இடையில் நடைபெற்ற சந்திப்பில் இந்த இணக்கம் காணப்பட்டது. என்னதான் இவ்விரு வல்லரசு நாடுகளும் ஒன்றோடொன்று போட்டியிட்டாலும் மனிதகுல பாதுகாப்பு போன்ற முக்கிய விவகாரங்களில் கூட்டு பொறுப்பு அடிப்படையில் இணைந்து பணியாற்ற இவை முன்வந்துள்ளன. எனினும் AI இடம் அணு ஆயுத கட்டுப்பாடு ஒப்படைக்கப்பட்டு விடுமோ என்ற அவசர கவலையால் இந்த இணக்கம் காணப்படவில்லை.
மாறாக இத்தொழில்நுட்பத்தில் அசூர வளர்ச்சி கண்டு வரும் நாடுகள் என்ற வகையில் செய்து கொண்ட பரஸ்பர புரிந்துணர்வே இதுவென வெள்ளை மாளிகை கூறியது. தொழில்நுட்பம் எவ்வளவு வளர்ந்தாலும் அணு ஆயுதங்கள் மனிதர்களின் கட்டுப்பாட்டுக்குள்ளேயே இருக்க வேண்டும் என்ற கருத்தை இரு உலக தலைவர்கள் முன்வைத்திருப்பது பாராட்டை பெற்றுள்ளது. பதவி விலகிச் செல்லும் பைடனுக்கு சீன அதிபருடனான கடைசி சந்திப்பாக இந்த ஏபெக் மாநாடு அமைந்துள்ளது. நீரிழிவு நோயாளிகளின் எண்ணிக்கை கடந்த 30 ஆண்டுகளில் இரு மடங்காக அதிகரித்துள்ளது. உலகம் முழுவதும் 800 மில்லியன் மக்கள் நீரிழிவு நோயினால் பாதிக்கப்பட்டிருப்பதாக அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக குறைந்த மற்றும் நடுத்தர வருமானம் கொண்டோர் வசிக்கும் வட்டாரங்களில் அந்த எண்ணிக்கை கணிசமாக உயர்ந்துள்ளதாக இங்கிலாந்தின் த லான்செட் எனும் மருத்துவ ஆராய்ச்சி இதழில் இடம்பெற்றுள்ள புதிய ஆய்வு தெரிவிக்கிறது. WHO எனப்படும் உலக சுகாதார நிறுவனத்தின் ஒத்துழைப்போடு உலகம் முழுவதும் 18 வயதுக்கு மேற்பட்ட 140 மில்லியன் பேரிடமிருந்து சேகரிக்கப்பட்ட தரவுகள் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டன. அதில் 1990ஆம் ஆண்டு பெரியவர்களின் மத்தியில் 7 விழுக்காடாக இருந்த நீரிழிவு நோய் விகிதம் 2022இல் 14 விழுக்காட்டை எட்டியது கண்டறியப்பட்டது. வாழ்க்கை முறை மாற்றம், அதிகரித்து வரும் உடல் பருமன் பிரச்சினை, பரவலான சுகாதார ஏற்றத்தாழ்வுகள் ஆகியவை இதற்கு காரணங்களாக கூறப்படுகின்றன. மொத்த நீரிழிவு பாதிப்புகளில் பாதிக்கும் மேற்பட்டவை 6 நாடுகளை மட்டுமே மையமிட்டிருப்பதானது உலகளவில் சுகாதார ஏற்றத்தாழ்வுகள் விரிவடைந்து வருவதை காட்டுகின்றன. 212 மில்லியன் பேருடன் உலகிலேயே அதிக நீரிழிவு நோயாளிகளை கொண்ட நாடாக இந்தியா விளங்குகிறது. 148 மில்லியன் பேருடன் சீனா இரண்டாவது இடத்திலும், 42 மில்லியன் பேருடன் அமெரிக்கா மூன்றாவது இடத்திலும் உள்ளன. பாகிஸ்தான், இந்தோனேசியா, பிரேசில் அடுத்தடுத்த இடங்களை வகிக்கின்றன. உயர் வருமானம் கொண்ட நாடுகளில் நீரிழிவு சிகிச்சை விகிதங்கள் மேம்பட்டுள்ள நிலையில் பின்தங்கிய நாடுகளில் 30 வயதுக்கு மேற்பட்ட 445 மில்லியன் நீரிழிவு நோயாளிகளுக்கு சிகிச்சை வழங்கப்படவில்லை என்பது கண்டறியப்பட்டுள்ளது.
தெலுங்கு மக்களை சர்ச்சைக்குரிய வகையில் பேசி தலைமறைவான பிரபல நடிகை கஸ்தூரி ஹைதராபாத்தில் கைதாகியுள்ளார். தனிப்படை போலீசார் அவரை கைது செய்து சென்னை கொண்டுவர நடவடிக்கை எடுத்து வருவதாக கூறப்படுகிறது. நவம்பர் 3ஆம் தேதி சென்னையில் நடந்த ஆர்ப்பாட்டம் ஒன்றில் பங்கேற்ற கஸ்தூரி தெலுங்கு பேசும் மக்கள் குறித்து சர்ச்சையாக பேசி பெரும் கண்டனத்துக்கு ஆளானார். எதிர்ப்பு வலுக்கவே தனது பேச்சுக்கு வருத்தம் தெரிவித்தார். என்றாலும் அவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பல்வேறு தரப்பினர் போலீசில் புகார் செய்ததால் 4 சட்டப்பிரிவுகளின் கீழ் கஸ்தூரி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. விசாரணைக்காக போலீசார் வீட்டுக்கு சென்ற போது அவரை காணவில்லை. முன் ஜாமீன் கோரி செய்திருந்த மனுவும் நிராகரிக்கப்பட்டதால் கஸ்தூரி தலைமறைவானார்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.